திங்கள்னா மண்டையான்னு கேட்கான். தமிழ் விளங்குமா அந்த நாட்டில்? அதுக்கு ஒரு நிகழ்ச்சி பூரா தமிழ் பிள்ளையா, ஆம் பொம்பளை பிள்ளையா, ஆம் தமிழை எழுத்து பேசுறான்னையா. அப்புறம் எனக்கு ஒரு மகிழ்ச்சி, சென்னையில் 2 பேரும் அடி கொண்டுட்டானுங்களா இங்கே ஒரு இடத்துல போட்டு. அது என்ன தோரணை சொல்ல, no I don't know Tamil. என்னுடைய கருத்துனா அவ அப்பா அம்மா தூக்கி போட்டு மிதிக்கணும். அப்பா அம்மனுக்கு அறிவு வேணும்ல. இப்போ நம்ம போகிறோம், சித்தப்பா இது பெரியப்பா, தாய் மாமன் இது எனக்கு பொண்ணு கொடுத்த எங்கள் மாமனார் சொல்லணுமே, சொல்லியே கொடுக்க மாட்டேங்கானே. எல்லா பேர்லையும் அங்கிள் தானே சொல்லலாம். எனக்கு 75 வயசாச்சு, என்னையும் கூட அங்கிள் நல்லா இருக்கீங்களான்னா பொண்ணு வேண்டுவேன். மற்றவன மாதிரி இல்லை, என் கேரக்டர் ரொம்ப மோசம் தான், தப்பான கேரக்டர். நேருக்கே சொல்லுவேன், ஏல இல்லை உங்கள் அப்பா ஆத்தாட்ட வச்சுக்கணும், ஏட்ட இங்கிலீஷ் இங்கிலீஷ் பேசினேன் கொன்னே போடுவேன். தமிழில் மெட்ராஸில் வேட்டி கட்டிட்டு போனால் உங்களை ஒரு மாதிரி கேவலமாக பார்க்கலாம். ஹோட்டலில் இட்லி கட்டினா மதிக்க மாட்டான். உன் பிளேட் இட்லின்னு இட்லி அப்படின்னு அவன் நம்மளை கேவலமாக பார்க்கான். கேட்டல ரா ரைஸா பாயில் ரைஸாங்க, பச்சரிசியா புழுங்கரிசியான்னு. நான் சொல்ல சோறு கொண்டு வரலன்னு. நம்ம பையன் தான் சோத்துக்கெல்லாம் தான் வேலைக்கு வந்திருக்கான், அவன் இவ்வளோ பாடுபடுத்துறான். சென்னையில் ஒரு தடவை விமான நிலையத்தில் ஒரு பையன் பேசிட்டே இருந்தான். அவன் ஆங்கிலத்திலே கேட்டிருக்கான், நான் கூடுமானவரை தமிழ்லேயே பேசுறான். விட மாட்டேங்கான். நான் என்ன தமிழில் பேசினாலும் அவன் என்கிட்ட ஆங்கிலம் தான் பேசுறான். எனக்கு கோவம் வந்தது, ஓங்கி செவிட்டில் ஒரு அடி அடித்தேன். எம்மான்னா நம்ம பையன் தாண்டான்னு. அடிச்சா மம்மின்னு சொல்ல, அம்மா தான் சொல்லலாம். அடிச்சா மம்மி வராது, மாதா வராது, பிதா வராது. நம்ம இலக்கியங்களை சொல்லிக் கொடுக்கும்போது ஒவ்வொரு பாத்திரத்தையும் சொல்லி என்னென்ன பாத்திரம் தான் காரணம். அவனுக்கு கொடுக்கறத தவிர வேறொன்னும் தெரியாது. எதை கேட்டாலும் கொடுக்கறது. குந்தி போய் கேட்டதான் உயிரைத்தானே. தம்பி கொண்டு வருவான் அவனுக்கு தெரியாது, அம்மாட்டே சொல்லலாம், தம்பியால் நான் விழுந்துருவோமா, அப்போ மட்டும் நீ என்னை அனாதையா சாக விட்டுறாத, உன் பிள்ளைன்னு சொல்லி அழுதுன்னா ஊருக்கெல்லாம் தெரிஞ்சிடும். அப்படி அழும்போது தான் இவன் பஞ்சபாண்டவர் ஓடி வரான், எங்க அண்ணனான்னு ஆடுறானுங்க அம்மா. அதுல இருந்து தான் தர்மன் ஒரு சபதம் போடுறான், இனிமே பெண்களுக்கு வந்து எந்த மர்மத்தையும் மறைத்து வைக்கிற சக்தியை கடவுளே கொடுக்காதுன்னு. அதனால நான் பொம்பளை போனால் ரகசியமே வச்சுக்கிற மாட்டாடுவோம், ஓத்தி ஓத்தி எப்படியாவது சொல்லிடுவான்னு வைங்களேன். அவ மாமியாரை எப்படி கொன்னாங்கிற விஷயத்தை இவளுக்கு சொல்லிக் கொடுக்காள. என்ன டீன்னு கேட்டான், இல்லை பழங்கறிய ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன், 3 நாள் கழிச்சு கிளவி திறந்தான் அந்த வெக்கையிலே சொல்லி பழங்கறி எடுத்தான். செய்யாதுங்க. கண்ணனை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணும்? கடவுளை நம்பி வணங்கணும். சாமியை கும்பிடும்போதே ஊர் நினைப்புறம் வச்சிருக்கானே. சாமி கும்பிட போயிட்டேன்னா அந்த செல்போன் எல்லாம் ஆஃப் பண்ணி வெளியே கொடுத்துருப்பாங்க. என்ன சொல்லி உள்ள சாமி கும்பிட்டுட்டு இருக்கான், அவர் ஐயர் சூடம் காமிச்சிருக்காரு, டக்குன்னு ஃபோன் எடுத்தான். ஹலோ ஐயோ my day my thank you thank you sir thank you. Sivaperuman அவனை செருப்பாலே அடிப்பான். கோயிலுக்கு போனால் அவனை கும்பிட அந்த ஃபோனெல்லாம் அணைச்சி வைங்க, எவ்வளோ சங்கடப்படுறானுங்க.
புரியுதா? இப்போ என் பேரன் சென்னையிலேருந்து பேசினார், தமிழில் தான் பேசுவார். வணக்கம் தாத்தான்னார். இன்ஜினியரிங் முடிக்கிறார் அடுத்த வருஷம். அங்கே ஈஸ்வரி காலேஜில் பச்சைமுத்து மருமான்ட்டார். துட்டு வாங்கல சொல்லிட்டேன், ஏ ஏன் வேற என்ன வாங்க மாட்டேன் ஏன்னாரு. அந்த அளவு கொஞ்சம் பரவாயில்ல, எப்படியோ எனக்கு தெரியல, அவன் வாழ்க்கை எனக்கு தெரியாது. இந்த டெல்டா மாவட்டத்தில் படித்த பையங்களுக்கு போனால் அந்த தடவை ஃபீஸ்லாம் வேண்டான்ட்டார். இந்த மழை வெள்ளத்தில் சங்கடப்பட்டாங்களா அவங்க. இன்னொன்று இந்த மக்கள் எனக்கு புரிய முடியல, இந்த மழை வெள்ளம் இது எல்லாமே கடவுள் தானே கொடுக்குறான் நமக்கு. உங்களுக்கு ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்குறேன், தயவுசெய்து பதில் சொல்லுங்க. இந்த மேலே உத்தரகாண்டுக்கு மேலே போய் சிவபெருமான கும்பிட போனான் எல்லாரும். பெரிய வெள்ளம் வந்து அதில் ஒரு 1000 பேர் 2000 பேர் சேர்த்துட்டான். அப்போ இவங்க என்ன நினைக்கணும்? சிவபெருமான் எங்கள் அப்பாவை எடுத்துக்கிட்டாருன்னு தானே சொல்லணும். சிவபெருமானை தானே கும்பிட போனா, லபோதிபோன் வயிற்றுல அடிக்கணும். அப்போ உங்கள் அப்பா ஏன் சாமி கும்பிட போனா? மலைக்கு மேலே போனால் வெள்ளம் வரும். திடீர்னு நீங்கள் உடுமலைப்பேட்டில் ஒரு அருவி இருக்கு, திருமூர்த்தி மலை அருவி. அங்கே போய் சாப்பிட்டு இருக்கும்போதே லேசாக மேலே கொஞ்சம் ஓடி வந்துடணும். வித்தின் செகண்ட்ஸ் வெள்ளம் வந்து அடிச்சு போயிடும். கிரிதாரி பிரசாத் ஒரு பேச்சு, பெரிய பேச்சாளர் இருந்தார், மாலிங்கத்தை வேண்டியவர். அவர் ஒரு மகளும் அந்த வெள்ளத்துல தான். இயற்கை பாருங்க, நேற்று பாருங்க ஆந்திரா புரட்டிட்டு. இயற்கைக்கு தமிழ்நாடு தெரியாது, ஆந்திரா தெரியாது, டெல்லி தெரியாது, எதை அடிக்கணும்னு நினைக்க அடிச்சிடும். அப்ப மட்டும் சாமிங்க எல்லா பயிலும் சர்ச்சில் பிரேயரு, அங்க அங்க பள்ளிவாசல தொழுக. நம்ம ஒரு சாமியும் தூங்க விட மாட்டேங்கான் நம்ம சாமியை. சாமி வந்து சொன்னா கேட்பான எவனாவது? சாமி நைட்டு வந்து நாளைக்கு அருமையா புயல் உங்க ஏரியாவே நான் எடுத்துக்கிட்ட போறேன்னா கேட்பானா? என்னாச்சு சாமி இல்லைனாச்சு, ஏதோ ட்ரிக் பண்றாங்க. ஆமா, இயற்கையை எந்த நேரமும் புரட்டி போடுகிற சக்தி இறைவனுக்கு தானே இருக்கிறது. நான் கேட்கேன், நீங்க எல்லாரும் மலைக்கு போறீங்க, அப்ப மலையிலேருந்து ஆடு நாங்க யானை இறங்கி கீழே தானே வரும், அதே இடத்துல நீங்க போய் உட்காந்துட்டீங்க, அது குடிக்கிற தண்ணியை கெடுத்து போட்டீங்க, மரத்தெல்லாம் வெட்டிங்க, அது எங்க வரும்? பேப்பர்காரனுக்கு புத்தி இருக்கா? யானைகள் அரை கீழே இறங்கி அட்டகாசமா. நான் சொன்னேன், எல்லாம் மனுஷன் அட்டகாசம், இவன் போனா மேலே போனா அது கீழே வந்துச்சு. நல்ல வேளை கடவுள் எவ்வளவு கருணை எவ்வளவு பாருங்க. யானை காண்டாமரம் அந்த பெரிய உருவங்களை போனா சைவம் தான் சாப்பிட வச்சிருக்காரு. அதெல்லாம் அசைவம் சாப்பிட்டா நம்மளாம் இருக்க முடியுமா? ஒவ்வொரு ஊரை ஒரு நாளைக்கு அது டிஃபன் சாப்பிட்ருவோம். இறைவன் என்னவெல்லாம் நமக்கு அருள் செஞ்சிருக்கான்னு தெரிஞ்சுக்கணும். நான் ரூமில் தான் படுத்து கிடந்தேன், உடம்பு சரியில்லை. ஆனால் என்ன இன்னைக்கு காலையில் மனைவி இணைவு எல்லாத்தையும் கோயிலுக்கு அனுப்பிச்சிட்டேன். எனக்கு என்ன சங்கடம், கடவுள் நம்மளையும் கூப்பிட மாட்டேங்கான் கோயிலுக்குள்ள. அப்புறம் தான் யோசிச்சேன், இந்த கோயிலில் என்னை வரக்கூடாதுன்னு சாமி நினைக்கிறான். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. மாணிக்கவாசகர் சொல்றார், எந்த கோயிலுக்கு நீ போன்னு நினைச்சிடாடா, போக முடியாது. அந்த கடவுளை நின்னை கூப்பிடாரு அன்னைக்கு தான் உள்ள போக முடியும். நீங்களே நினைச்சு பாருங்க, திட்டம் போட்டுலாம் வச்சிருப்பீங்க ஒரு கோயிலுக்கு போகணும்னு, போக முடியாம போய். பழனியை தாண்டி போய் எனக்கு பழனினா ரொம்ப பிரியம்.
10 ரூபா போயிருக்க மாட்டேன். மேட்டுப்பாளையத்து உட்காந்துருக்கும் போது அவர் குமாரசாமி கவுண்டர் வருவார். ஏனுங்க ஐயா பழனி போயிட்டு வருமாம்பார். உடனே சொல்ல, சரி கூப்பிட்றான் போயிடுவோம், கடவுள் கூப்பிட்றான் நம்ம போயிடணும். அங்கேயும் போக முடியல. அந்த பழனி ஆண்டவர் சிலையே திருடிட்டாங்கன்னு கூட. அவருக்கு பேர் தொழிலதிபர், தொழிலதிபர் தீன தயாளன். செல்ல திருநவனுக்கும் தொழிலதிபர் பேர் பட்டாங்க. என்ன மற்ற தொழிலதிபர்லாம் எப்படி இருக்குது? எனக்கு கர்ணனை பேசும்போது எனக்கு அழுக வந்து, ஒரு குழந்தை உன்னதமான இடத்துல பிறந்து ஒரு நல்ல தாய்க்கு பிறந்து மறைமுகமாக வைக்கப்பட்டனால்தான் அந்த குழந்தை வாழ்க்கை சீரழிஞ்சு போச்சு. ஒண்ணு சூரியனாவது இவன் என் பிள்ளைன்னு சொல்லியிருக்கலாம்ல உலகத்துக்கு, அவனுக்கு எல்லா ஸ்டேட்டஸும் கிடைச்சிருக்கலாயா? சங்கடம் பாருங்க. முழுமையான வில்வித்தை தெரிஞ்சு போராடுவானா, அவன்கிட்ட போய் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கேட்டுக்கானுல, ஜாதி சான்றிதழ் கேட்டுக்கான யாருன்னு. என் பெரிய பையனுக்கு சாதிலாம் இல்லைன்னு சொல்லி கொடுத்தேன். சுகான்னு இப்போ சினிமாவில் இருக்கான அவனுக்கு. அவன் 10ஆம் கிளாஸ் எழுதும்போது வீட்டுக்கு வந்து சிரிச்சுக்கிட்டே உட்கார்ந்தான். இப்போ என் வீட்டுக்காரர் கேட்டேன், என் அம்மா சிரிக்கான்னு, நீங்கள் சாதிலாம் இல்லைன்னே, அவங்க ஹெட்மாஸ்டர் வந்து சாதி சான்றிதழ் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காரு, என் அப்பா சொல்லி கொடுத்தாங்களே என்னன்னு கேட்குறேன். நான் ஹெட்மாஸ்டர் கூட சொன்னேன், இந்தியன் படி சேர்த்துக்கிறேங்கன்னு, சர்டிஃபிகேட் வேணும்ட்டாரு. எனக்கு தெரியாது. அப்புறம் தாசில்தார்ட்ட தான் சர்டிஃபிகேட் வாங்கணும்னாங்க. நம்ம தம்பி ஒருத்தன் இருந்தான். எதுக்கு அவள் இங்கேயும் வந்துட்டு வந்துட்டு போறா, பயமாக இருக்குது, உள்ளே ஏதாவது போயிருந்தால் பிரச்சனை இருக்கும், உள்ளே போயிருந்தா நான் அவர் தான் உள்ளே பண்ணுவீங்களே. அப்போ அவங்க என்கிட்ட கேட்டான், எப்பா நீ இல்லைன்னு சொன்னீங்க. சரி பாப்பானா சர்டிஃபிகேட் கேட்டார் ஹெட்மாஸ்டர் நோயில். வட்டாட்சியர்னா தம்பி முத்துக்குமாரசாமி இருக்கான் தாசில்தாரா. நான் கூட கேட்டேன், தம்பி இவனுக்கு ஒரு சாதி சான்றிதழ் வேணுமேன்னு. அவன் சொன்னான் பேக்வேர்டு போட்டு தரேன். எல்லாம் பிள்ளை மாதிரி பிள்ளை பேக்வேர்டு போடுவேங்க, துளு வெள்ளாருன்னு போட்டுடலான்னு. அதுக்கு மேலே எதாக இருக்கான்னு கேட்டால் இசை வெள்ளாருன்னு போட்டால் மோஸ்ட் பேக் வேணாம், அது போட்டால் ஊரில் வேற மாதிரி நினைப்பான், அது வேற ஜாதி. இப்போ சென்னை சிரிச்சே கேட்டேன், எப்படா ஊருக்கு மாற்றுவீங்கன்னு. 500 ரூபா தான் வித்தியாசம்ட்டான். நம்மளை கடவுள் ஒரு ஜாதியில் பிறக்க வச்சிருக்கான், தாசில்தார் 500 ரூபாய்க்கு மாற்றி விட்டுருதானே. அவன் படித்தவன் தானே, படித்தவன் சூதும் பாவம் பண்ணா போவான் போவான் ஐயோன்னு போவாங்க பாருது. படித்தவர் ஒழுக்கமெல்லாம் போனால் அந்த நாடு அழிஞ்சிருங்கிறான் பாருது. அதான் நடக்குது. என்ன சொல்றீங்க? இப்போ நான் வர்றேன், அந்த போலீஸ்கார் வந்து கார் இங்கே போகக்கூடாதுன்னு. ஏய் நீங்கள் கொடுத்ததான் முன்னால் ஒட்டியிருக்கேன் பாரு, உன் வேலையை பார்த்தோல்லப்பா, பார்க்க வேண்டாமா? ஆனால் கள்ளச்சாரா வியாபாரி வந்தால் செல்யூட் அடிக்கானே. கள்ளச்சார வியாபாரி போது போலீஸ்காரன் போகிறான் ஒன்றும் போல சொல்லுங்க, என்ன சரி நல்லா இருக்கலாங்க. அவன் நல்லா இருந்தால் ஊரில் கிட்ட போவான். அவன் கர்ணன் மேலே கடவுளே கருணை காட்டல இல்லை கண்ணனே. அவன் மரணத்துக்கு பிறகு ஒரு கருணை காட்டி என்னத்துக்கு? முதல்ல காமிச்சிருக்கணும் கண்ணன். கண்ண பரமாத்மான்னா அதுதான். கண்ணன் என்பது மோக வடிவம், ராமன் என்பது காதல் வடிவம் பாரு கண்ணதாசன். கண்ணன் மோக வடிவம், ராமன் தான் காதல் வடிவம்னு படிங்க. குழந்தை இளைஞர்கிட்ட எல்லாம் சொல்ல நிறைய தெரிஞ்சுக்கிடுங்க. சுசீந்திரன் என்ன ஊர்னு உங்களுக்கு எத்தனை பேர் தெரியும்?
பெரியவர் புலவர் ராமசாமி பிள்ளை என்னை பார்த்து புஸ்தகங்கள்லாம் கொடுத்தாரு. இன்னைக்கு பூரா அதை படிச்சுட்டே இருந்தேன். தல வரலாறு, அப்புறம் அந்தாதி பாடியிருக்காரு. ஒரு அம்மன் இருக்க முக்கியமான அம்மன், அதை பற்றி அந்தாதி, அந்த வரலாறு அவர் செலவழிச்சு போட்டிருக்காரு. நம்ம போய் கேட்டு வாங்கி அவர்கிட்ட வாங்கி படிக்கணும்ல பிள்ளைகள். அவர் ஒன்றும் ரூபா கேட்கல, இலவசமாக தான் அச்சடிச்சிருக்காரு. சில பேர் என்கிட்ட வந்துடும், அண்ணாச்சி நம்ம புஸ்தகம்லாம் என்ன விலைம்மா, ஒரு விலை கொடுத்து கடையில் வாங்கி என்கிட்ட இல்லை. ஏன்னா நம்மகிட்டனா வாங்கிட்டு காலில் விழுந்து கும்பிட்டுருவான், ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு. நம்ம 7 லட்ச ரூபா செலவு. அது நான் எனக்கு என் வாழ்க்கையில கர்ணன்னு பார்த்தது எம்ஜிஆர் ஒரு ஆள். சிவாஜி வீட்டில் ஒரு துப்பாக்கி சூடு தகராறு.